என்ன செய்ய போகிறீங்க?
கனவா சமைக்க போகிறேன்.
வாவ்.
கனவா வாங்கி உப்பு மஞ்சள்லாம் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
ம்.
ரொம்ப ஈஸியான முறையில் நான் வந்து கனவா செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ம்.
பாருங்கள், ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இதை நல்லா சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை கட் பண்ணி கையால் கிள்ளி சேர்த்துருக்கேன்.
ஒரு கொத்தா?
ஆமாம், இது வந்து ஒரு 10 பூண்டு பல், ஒரு துண்டு இஞ்சி சதைச்சி சேர்த்துருக்கேன், அதாவது இடித்து சேர்த்துருக்கேன்.
ம்.
ஓகேவா? அப்புறம் வந்து 2 தக்காளி பழம், மீடியம் சைஸ் தக்காளி பழம் தாங்க. அதை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஓகேவா?
ம்.
இப்போ எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இது வந்து மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவு தான் எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம்.
மஞ்சத்தூள்.
அடுத்தது வந்து மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் தான் சேர்த்துக்கிறேன். அதாவது 2 டேபிள் ஸ்பூன் அளவு நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம கூட சேர்த்துக்கலாம். காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா அதிகமாக சேர்த்துக்கோங்க. கம்மியாக இருந்தால் போதும் அப்படின்னா கம்மியாகவே சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட். ஓகேவா? உப்பு போதும், பத்தலைன்னா வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து அப்படியே எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். கையை வச்சு கலந்து கொடுங்க, அப்போ தான் வந்து மசாலா வந்து நல்லா ஒன்றா சேரும். ஓகேவா? இதேமாரி கலந்து விட்டுக்கணும். நீங்கள் இதேமாரி செஞ்சு, நான் எப்படி செய்கிறேனோ அதேமாரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்களேன், செம்மையாக இருக்கும். நாங்கள் கனவா வாங்கினா இதேமாரி தான் செய்வோம். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியாக செய்வாங்க. நான் வந்து இப்படி தான் செய்வேன். ஏன்னா எங்களுக்கு இப்படி இப்படி செய்யும்போது பிடிக்கும் ரொம்ப. ரசத்துக்கு இந்த கனவாக்கும் செமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
ம்.
பாருங்கள், நல்லா கலந்து வச்சாச்சு. ஒரு 5 நிமிஷம் அதை அப்படியே விட்டுறலாம். ஓகேவா? தெரியுதா?
ம்.
அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். பாத்திரம் வச்சுக்கலாம்.
பாத்திரம் சூடு வரட்டும், அது வரையும் வெயிட் பண்ணலாம். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட். நான் எண்ணெய் வந்து கொஞ்சமாக தான் சேர்க்குறேன். நீங்கள் வந்து அதிகமாக தேவைன்னா சேர்த்துக்கோங்க. எனக்கு இந்த எண்ணெய் வந்து போதுமானது. எண்ணெய் சூடு வந்துச்சு. இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கனவாவை சேர்த்துக்கலாம். பார்க்க எப்படி இருக்குது? கலர்ஃபுல்லாக இருக்கா? இருக்கா இல்லையா?
இருக்கு இருக்கு.
நல்லா கலந்து விட்டுருக்கேன் பாருங்க. ஆமாம், தண்ணி கொஞ்சமாக தான் சேர்க்குறேன். தண்ணி வந்து கனவா வந்து தண்ணி விடும், அதனால் நான் கொஞ்சமாக தான் சேர்க்குறேன் பாருங்கள். இதை நல்லா அலசிட்டு சேர்த்துக்குவோம். ஓகேவா? இந்த தண்ணி போதுமானது. தண்ணி பத்தலைன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து கொடுத்து நல்லா வேக வச்சு நல்லா எடுத்தோம்னா சூப்பராக ரெடி ஆகிடும். பாருங்கள், தண்ணி விடுது. இந்த இறால் மாரி தண்ணி நல்லா விடும். இது அதிகமாக தண்ணி விடும். அந்த தண்ணியே போதுமானது. இது அப்படியே கொஞ்சம் நேரம் வேகட்டும். ஒரு 5 நிமிஷம் சென்று நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்க எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பாருங்க. இந்த தண்ணியிலேயே வெந்துடும் நல்லா. அப்பப்போக்கி எடுத்து கிளறி விட்டுக்கோங்க. அப்போ தான் ஈவனாக வெந்து வரும். இப்போ மறுபடியும் மூடி வச்சுருவோம்.
பாருங்க, ஸ்மெல்லே எப்படி இருக்குது, அருமையாக இருக்குல்ல? வேகட்டும் கொஞ்ச நேரம். பாருங்க, நல்லா தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்றல, அதில் உள்ள தண்ணி தான். சுண்டி வந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். இதை அரைச்சி வச்சு கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டா கனவா ரெடி. வாவ், சூப்பரான கனவா ரெடி. க்ளோஸ் ஆஃப் பண்ணிக்கோங்க, ஆஃப் பண்ணிக்கோங்க. நான் எடுத்து வச்சுட்டு காமிக்கிறேன். பாருங்க எப்படி இருக்குன்னு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, செமையாக இருக்கு.
எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? samaiyal இருக்கா? எத்தனை மார்க்கு?
100க்கு 100.
100க்கு 100. Thank you.
Welcome.